ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமாயிருக்கீங்களா? சந்தோஷமாயிருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். மீண்டும் தேவன் உங்களிடம் சொல்லுகிறார். வாங்கள், இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை உன் ஜெபங்களும் உன் தருமங்களும். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை உன் ஜெபங்களும் உன் தருமங்களும். அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்கள் இந்த வார்த்தையின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் அனுதினமும் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அநேகருக்கு தர்மங்கள் செய்கிறீர்கள், மறைமுகமாக தர்மங்கள் செய்கிறீர்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜெபங்களையும் உங்கள் தர்மங்களையும் அவர் சந்நிதியில் வந்தெட்டிருக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேவன் உங்கள் ஜெபத்தை இப்பொழுதே கேட்டார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் உங்கள் தர்மங்களை அவர் சந்நிதியில் வந்து சேர்ந்ததாக நான் விசுவாசிக்கிறேன். தேவன் உங்களை உயர்த்துவாராக. Thank you, thank you, God bless you.